இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்மளை யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட ஐயையோ என்னை அவமானப்படுத்திட்டாங்களே, என்ன போய் இந்த வார்த்தை சொல்லி பேசிட்டாங்களே அப்படின்னு நினச்சி நினச்சி நம்மளுக்கு தூக்கமே வராமல் போயிடும் இல்லையா? இந்த மாதிரி குணங்கள் நம்மள நிறைய பேர்கிட்ட இருக்கு. ஒரு சின்ன அவமானத்தை கூட நம்மளால கண்டிப்பாக தாங்கிக்கவே முடியாது. இது மனிதரோட இயல்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற கதையில் ஒரு மனிதர் ரொம்பவே அவமானப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த அவமானத்தை அவர் பெருசாக எடுத்துக்காம அவரோட காரியத்தை அழகாக சாதிச்சிருக்காரு. இது உண்மையாக நடந்த சம்பவம். இந்த கதை கேட்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். மன்னரின் அரசவை. ஒருவர் தான் ஆரம்பிக்க இருக்கும் கல்லூரிக்கு நிதி கேட்டு வருகிறார். அந்த மன்னர் இந்து என்றாலே கோபப்படுபவர். நிதிதானே இந்தா என தன் காலில் இருந்த ஷூவை வந்தவர் மேல் வீசி எறிந்தார். இந்த எதிர்பாராத நிகழ்வால் நிலை குலைந்தாலும் ஒரு பக்கம் அவமானம் மனதை கஷ்டப்படுத்தியது. இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே அவமானப்படுகிறோம் என தேற்றிக்கொண்டு மன்னருக்கு நன்றி சொல்லி கிளம்பினார். மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா இது, நாம் அவமானப்படுத்த ஷூவை வீசினோம், நன்றி சொல்லிவிட்டு செல்கிறானே என்று மிகவும் ஆச்சரியமாக பார்த்தார். ஒருவரை எப்படி அவமானப்படுத்த முயன்றாலும் எதிரில் இருப்பவர் தன் நோக்கத்தில் உறுதியாய் இருந்தால் என்ன செய்ய முடியும்? மேலும் தன் மேல் நம்பிக்கையில்லாதவர்கள்தான் அவமானமாய் உணர்ந்து எமோஷன் ஆவார்கள். அரண்மனைக்கு வெளியே ஒரே சத்தம். மன்னர் அமைச்சரை அழைத்து, என்ன அங்கே ஒரே சத்தமாக இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அமைச்சர், நீங்க எறிந்த ஷூவை ஏலம் போடுகிறான் மன்னா, கல்லூரி கட்ட மன்னர் தந்த ஷூ என்றே கூவுகிறான் என்றார். எவ்வளவு போகிறது என்று கேட்டார் மன்னர். படு கேவலமாய் பத்து நாணயத்துக்கு மேல் ஏலம் போகவில்லை என்றார் அந்த அமைச்சர். ஐயையோ, என்ன விலையானாலும் ஏலமெடு என்றார் மன்னர். அமைச்சரும் அந்த ஷூவை ஐம்பது லட்சம் கொடுத்து ஏலம் எடுத்தார். நிதி கேட்டு வந்தவர் மீண்டும் மன்னரிடம் வந்தார். மன்னா, நீங்கள் போட்ட ஷூ பாதி கட்டடம் கட்ட கிடைத்துவிட்டது, அடுத்த ஷூவை எப்போது போடுவீர்கள் என்றார். பாருங்களேன். மன்னர் வந்தவரின் சாமர்த்தியத்தையும் சகிப்புத்தன்மையையும் எண்ணி தாமே கல்லூரியை கட்டித்தந்தார். அதுதான் தற்போதைய காசி பனாரஸ் பல்கலைக்கழகம். அவமானத்தை யார் ஒருவர் அவமானம் என உணர்கிறார்களோ அவர்கள் ஒரு நாளும் எதையும் ஜெயிக்க முடியாது. எப்போதும் நோக்கம் நிறைவேறுவதுதான் முக்கியம், மான அவமானமல்ல. அவமானம் என்பது ஒருவித மூலதனம். அந்த காலணி வீசப்பட்டது திரு மதன் மோகன் மாளவியா அவர்கள் மீது. அவர்தான் பனாரஸ் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். இது உண்மையாகவே நடந்த சம்பவங்க. அதனால தான் இந்த கதையை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.